ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம Anna நாணயங்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அந்த நாணயங்களை வேல்யூபிளான நாணயங்கள் எவை, எந்த நாணயங்கள் ஸ்கேர்ஸ்ன்றதை விவரங்களை பார்க்கலாம். இந்திய நாணய முறையில் முத முதலாக இந்த Anna நாணயங்கள் ரூபாய் மற்றும் பைசா சேர்த்து இணைத்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் என்றால் பத்து அணாக்கு சமம், பத்து அணா என்றால் அறுபத்தி நாலு பைசாவுக்கு சமமாக இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவில் ஒரு அணா வந்து இல்லை. எட்வர்ட் செவன் அந்த கிங் இருந்த ஆட்சியில் இருந்தபோது எட்வர்ட் செவன் இருந்தார். அவர் ஆட்சியின் போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு அணா நாணயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நிக்கல் நாணயமாக இது வெளியிடப்பட்டது. ஆனால் அப்போ மதிப்பு இந்த நாணயங்களுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எட்வர்ட் மன்னர், எட்வர்ட் செவன் மன்னராக இருந்தார் பாருங்க. அவர் இறந்த பிறகு ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்து அவர் வந்திருக்கார். ஜார்ஜ் ஃபிஃப்த்து வந்து அவர் ஆட்சிக்கு வந்திருக்கார். அவர் வந்தப்போ அந்த ஒரு அணா நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் முத முதலாக அச்சிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அச்சிடப்பட்ட நாணயங்களில் ஜார்ஜ் கிங் அவருடைய ஃபிஃப்த்து அவருடைய அங்கியில் அவருடைய கோட் இருக்குது பாருங்க. அந்த கோட்டில் பாருங்கள், உதாரணத்துக்கு இந்த கோட்டு பாருங்கள். அந்த கோட்டில் ஒரு யானையினுடைய உருவத்தை அச்சிட முயற்சி பண்ணியிருக்காங்க. யானை உருவத்தை அச்சிடுறதுக்கு பதிலாக எதிர்பாராத விதமாக குட்டையான காலு, குட்டையான உடம்புல ஒரு பன்றி உருவமாக அது அமைஞ்சிருச்சு. அந்த நாணயத்தில் யானைக்கு பதிலாக பன்றி உருவம் அமைஞ்சதால் அந்த நாணயத்தை மக்கள் வந்து பயன்படுத்தாமல் நிராகரிச்சிட்டாங்க. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் பாதியிலேயே வாபஸ் பெறப்பட்டது. அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இந்த நாணயங்களை அச்சிட ஆரம்பித்தாங்க. ஜார்ஜ் ஃபிஃப்த் கிங் அவர் அரசு இருந்தபோது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வரை இந்த ஒன்னணா நாணயங்கள் வந்து அச்சிட்டிருக்காங்க. அதாவது ஒன்னணான்றது பதினாறில் ஒரு பங்கு. மெட்டல் பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பர் நிக்கல்ல அச்சிட்ருக்காங்க. வெயிட்டு வந்து ஒன் அணானுடைய வெயிட்டு மூணு புள்ளி எட்டு கிராம், அதாவது ஏறக்குறைய நாலு கிராமுக்கு சமமாக இருந்திருக்கு. டயா அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஐந்து எம்எம், திக்னஸ் வந்து ஒன்று புள்ளி மூணு எட்டு எம்எம் இருக்குது. அதனுடைய வடிவங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு முனை கொண்டதாக இருந்திருக்கு இந்த நாணயங்கள். ஒவ்வொரு நாணயத்திலும் உருது, பெங்காலி, தெலுங்கு, தேவநாகரி இந்த மாதிரி எழுத்துக்களை ஒன் அணான்னு அச்சிட்ருக்காங்க. இந்த நாணயங்கள் வந்து பாம்பே, கல்கத்தா ரெண்டு மின்ட்டில் மட்டும்தான் அச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பாம்பே மின்ட்டில் அச்சிடப்பட்ட நாணயங்களில் பாம்பே மின்ட்டில் அச்சிடப்பட்ட அந்த டைமண்ட் மார்க்கு இல்லாமல் தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தான் அதை மும்பை மின்ட் மார்க் டைமண்டு அச்சிட்ருக்காங்க. இந்த நாணயங்களில் ரொம்ப வேல்யூபிளான நாணயங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் அச்சிடப்பட்ட நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இவ்வளோ இந்த நாணயங்களில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு, பதிமூணு, இருபது இதெல்லாம் வந்து ஸ்கேர்ஸில் வரும். இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா நார்மலாக நூறுரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட யூஎன்சியாக இருந்தால் நாலாயிரம் வரைக்கும் இதனுடைய விலை இருக்குது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரொம்ப ரொம்ப ரேரான நாணயம், பாம்பே மின்ட்டில் அச்சிடப்பட்ட நாணயம். அதனுடைய மதிப்பு நார்மலான கண்டிஷன் உங்கள்கிட்ட இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அதனுடைய மதிப்பு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரொம்ப ரொம்ப ரேரான நாணயமாக இருக்குது.
இந்த நாணயங்களில் பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்தோட அவருடைய ஆட்சியில் அச்சிடப்பட்டது. அதாவது பன்னிரெண்டில் அச்சிடப்பட்ட நாணயங்களில் பாம்பே மின்ட் வந்து ஸ்கேர்ஸ். இந்த நாணயத்தினுடைய விலை நூறுரூபா ஃபைன் கண்டிஷன்லேருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நல்ல கண்டிஷனாக தான் விலை இருக்கும். அதே பதிமூணில் அச்சிடப்பட்ட நாணயம் பாம்பே மின்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஐந்தாயிரம், இது வந்து ஸ்கேர்ஸ், இதெல்லாம் ஐந்தாயிரம் வரைக்கும் என்னுடைய மதிப்பு இப்போ இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பார்த்தீங்கன்னா பாம்பே மின்ட்டு தான். அது வந்து ஐம்பது ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த நாணயம் இருக்குது. இது ஸ்கேர்ஸ் தான். இதில் ரேர் தான் நான் சொல்லிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரேரான நாணயம் பதினைந்தாயிரம் வரைக்கும் இதனுடைய விலை மதிப்பு இருக்குது. அப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி மூன்று, அப்புறம் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இதெல்லாம் வந்து ஸ்கேர்ஸில் வரும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அதெல்லாம் மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம், ஐந்தாயிரம், நாலாயிரம் யூஎன்சி கண்டிஷன் நல்ல விலை போயிடும். பதினாறு அதாவது ஃபைன் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஆரம்பித்து மூணாயிரம் வரைக்கும் போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாம்பே மின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைன் கண்டிஷனில் இரநூறுபாயில் ஆரம்பித்து யூஎன்சியாக இருந்தால் ஐந்தாயிரம் வரைக்கும் இதனுடைய விலை இருக்குது. அதே மாதிரி இருபத்தி மூன்று பார்த்தீங்கன்னா பாம்பே மின்ட்டு இரநூறுபா ஃபைன் கண்டிஷன் இருந்து கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் வரைக்கும் என்னுடைய மதிப்பு யூஎன்சியில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பாம்பே மின்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஃபைன் கண்டிஷனில் இருந்து யூஎன்சி இருந்தால் கிட்டத்தட்ட மூணாயிரம் வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்குது. இதெல்லாம் ஸ்கேர்ஸான நாணயங்கள் தான், எல்லாமே ஸ்கேர்ஸ் தான் வரும். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா பாம்பே அண்ட் கல்கட்டா ரெண்டு மினிட்டு வரும். இருபத்தைந்து, இருபத்தி ஆறுலாம் ரெண்டு மினிட்டு வரும். இருபத்தைந்து பாம்பே மின்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாலேருந்து மூணாயிரம் வரைக்கும் இதனுடைய விலை இருக்கும். இதே கல்கட்டா வந்து அதே ரேட்டு தான். ஆனால் யூஎன்சியில் கல்கத்தா வந்து நாலாயிரம் அதனுடைய மதிப்பு யூஎன்சியாக இருந்தால் நாலாயிரம் வரைக்கும் இருபத்தைந்தாம் வருடம் இருக்கும். இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா பாம்பே மின்ட்டு, பாம்பே வந்து மூணாயிரம், ஐம்பதுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் இந்த விலை போயிருக்கு ஸ்கேர்ஸ். அதே கல்கட்டா வந்து நார்மல் கண்டிஷனாக இருந்தால் இரநூறுபாலேருந்து யூஎன்சியாக இருந்தால் ஐந்தாயிரம் வரைக்கும் இதனுடைய விலை போயிட்டுருக்கு. அதே மாதிரி இருபத்தி ஏழு பாம்பே கல்கட்டா ரெண்டு மினிட்டு இருக்குது, அதுவும் ஸ்கேர்ஸ் தான். இருபத்தி எட்டும் ஸ்கேர்ஸு, அதுவும் மூணாயிரம், அதாவது இரநூறுபாவில் ஆரம்பிச்சு யூஎன்சி நார்மல் கண்டிஷன் நீங்கள் இருபத்தெட்டு ரூபா இருபத்தெட்டாம் வருடம் அச்சிடப்பட்ட நாணயமாக இருந்து பாம்பே அண்ட் கல்கட்டா இருந்தால் இரநூறுபா ஃபைன் கண்டிஷன் இருந்து யூஎன்சியாக இருந்தால் மூணாயிரம் வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பது சிங்கிள் மின்ட் நாணயம் கல்கத்தாவில் மட்டும் அச்சிட்டாங்க. அது ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட யூஎன்சியாக இருந்தால் மூணாயிரம் வரைக்கும் என்னுடைய விலை போயிட்டுருக்கு. முப்பது, முப்பத்தி மூணு இதெல்லாம் வந்து சிங்கிள் மின்ட்டு, அதாவது கல்கத்தாவில் மட்டும் அச்சிடப்பட்ட நாணயங்கள் ஐம்பதுலேருந்து மூணாயிரம் வரைக்கும் விலை போகுது. முப்பத்தி மூணு வந்து நாலாயிரம் ரூபாய் வந்து நல்ல கண்டிஷனாக இருந்தால் விலை போயிட்டுருக்கு. முப்பத்தி நாலு வந்து கல்கத்தா மின்ட்டு, அது வந்து ஐம்பது ரூபாயில் ஃபைன் கண்டிஷன் ஆரம்பித்து இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஸ்கேர்ஸ். முப்பத்தி ஐந்து வந்து காமன், பாம்பே அண்ட் கல்கட்டா வந்து காமனில் வரும். அது ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ஐம்பது ரூபாயில் ஆரம்பித்து யூஎன்சியாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. முப்பத்தி ஆறு பாம்பே மின்ட், அதுவும் காமன் தான், அது ஐம்பது ரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தைந்து வரை ஜார்ஜ் சிக்ஸ்த் கிங் அவருடைய ஆட்சி காலம் நிக்கல் பிராஸில் இந்த நாணயத்தை அச்சிட்டாங்க. நாலு கிராம் எடை உள்ளது. சைஸ் பார்த்திங்கன்னா இருபது எம்எம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வரைக்கும் ஜார்ஜ் சிக்ஸ்த் கிங்.
அதில் முப்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா பாம்பே அண்ட் கல்கட்டா ரெண்டு மினிட்டில் வச்சுட்டாங்க. நார்மல் கண்டிஷன் முப்பத்தெட்டு வருடம் ஒன்றுனா உங்கள்கிட்ட இருக்குது. நார்மலாக இருந்ததுன்னா ஐநூறுரூபா வரைக்கும் விலை போகும். அதே நல்ல யூஎன்சியாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்குது. ரெண்டு மினிட்டு சேமாக தான் விலை போகுது. முப்பத்தி எட்டு பாம்பே கல்கட்டாவும் ஒரே விலை தான். முப்பத்தி ஒன்பது பாம்பே கல்கட்டா ரெண்டு மினிட்டில் வச்சுட்டாங்க. அது வந்து ஃபைன் கண்டிஷனாக இருந்தால் நூறுரூபாயிலிருந்து நல்லா யூஎன்சியாக இருந்தால் முந்நூறு வரைக்கும் விலை போகுது. அதே கல்கட்டாவும் அதே விலை தான். நாற்பது பாம்பே கல்கட்டா ரெண்டு மினிட்டில் வச்சுட்டாங்க. அதுவும் நூறுரூபாயிலேருந்து யூஎன்சியாக இருந்தால் முந்நூறு வரைக்கும் விலை போகுது. நாற்பத்தி ஒன்று வந்து ரெண்டு மினிட்டு பாம்பே அண்ட் கல்கட்டா அதே சேம் ரேட்டு தான், நூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. நாற்பத்தி ஆறில் வந்து பாம்பே கல்கட்டா லாகூர்னு மூணு மினிட்டில் வச்சுட்டாங்க. மூணு மினிட்டில் வச்சுட்டாங்க. அந்த நாணயம் ஒன்றானா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ரெண்டுமே நூறுரூபாலேருந்து பாம்பே கல்கட்டா லாகூர் மூணு மினிட்டுமே பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸ் தான். நூறுலேருந்து ஆரம்பித்து முந்நூறு வரைக்கும் யூஎன்சி கண்டிஷனில் விலை போயிட்டுருக்கு. நாற்பத்தி ஏழு பாம்பே அண்ட் கல்கட்டா ரெண்டு மினிட்டு தான் நாற்பத்தி ஏழு. அது வந்து நூறுரூபாலேருந்து அதே முந்நூறுரூபா வரைக்கும் அதெல்லாம் ஒரே சேம் தான் வருது. நாற்பத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா பாம்பே கல்கட்டா ரெண்டு மினிட்டும் ஐம்பது ரூபாயில் ஆரம்பித்து நல்ல யூஎன்சி கண்டிஷன் வந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விலை போகும். நாற்பத்தி மூணு பாம்பே கல்கத்தா ரெண்டு மினிட் வச்சுட்டாங்க. அது ஐம்பதுலேருந்து இரநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் போகும். நாற்பத்தி நாலு ரெண்டு மினிட்டு தான் பாம்பே அண்ட் கல்கட்டா. அது வந்து ஐம்பது ரூபாயில் ஆரம்பித்து யூஎன்சியாக இருந்தால் இரநூற்றி ஐம்பது வரைக்கும் விலை போகுது. நாற்பத்தைந்து பாம்பே கல்கட்டா கடைசி வருடம் அது வந்து நூறுரூபா நூறுரூபாயில் வச்சுட்டு வச்சுட்டு இருப்பாங்க. நூறுரூபா வரைக்கும் இருக்குது ஃபைன் கண்டிஷனில். அது வந்து இப்போ யூஎன்சியாக இருந்தால் முந்நூறு வரைக்கும் விலை போகுது. இந்த மாதிரி நாணயங்கள் எந்த கண்டிஷனில் கிடைச்சாலும் பரவாயில்ல, இப்போல்லாம் கிடைக்கும் போது இங்கே கலெக்ட் பண்ணி வைக்கலாம். இதில் சில ரே ஸ்கேர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நாணயங்கள் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணலாம். ரேரான நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அந்த மாதிரி நாணயம் எந்த கண்டிஷனில் கிடைச்சாலும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது நல்ல வேல்யூபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.